இப்போ நீங்க அதை சொல்லும்போது சொன்னீங்க Covid Free Madurai அமைப்பு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ Covid Free Madurai அமைப்புல என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் எல்லாம் பண்றீங்க டாக்டர்?
Covid Free Madurai அமைப்புங்கிறது வந்து ஒரு ஒரு சேவையை இந்த மாதிரி வந்து பொதுமக்கள் கஷ்டத்துல இருக்காங்க. அரசு மருத்துவமனைகள், குறிப்பா அரசு நிர்வாகத்துல வந்து பல்வேறு தரப்பினரும் வந்து நம்ம இதுக்காக வந்துட்டு நம்ம உழைத்தாலும் கூட குறிப்பா வந்து இந்த அரசு மருத்துவமனைகளுக்கு தான் அந்த கேசஸ் வந்துட்டு வருகின்றது. ஸோ அந்த மருத்துவமனைகளுக்கு வந்து உதவவும் பொதுமக்களுக்கு வந்துட்டு பல்வேறு காரணங்களால பொதுமக்களுக்கும் பல சிரமங்கள் ஏற்படுகின்றது. உதவி செய்வதற்காக ஒரு ஒரு நல்ல ஒரு நோக்கத்துடன் தன்னார்வ ஆர்வத்துடன் மதுரை மாநகரில் இருக்கக்கூடிய முக்கியமான பல்வேறு தரப்பை சேர்ந்த பிரமுகர்கள் வந்து இதை வந்து இணைந்து இந்த Covid Free Madurai அப்படிங்கிற ஒரு சிவில் சொசைட்டி இனிஷியேட்டிவ்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இனிஷியேட்டிவுடைய எடுத்த உடனே அந்த நமக்கு வந்து பீக்ல ஆக்சிஜன் பிரச்சனைகள், பெட்டு பிரச்சனைகள் அதெல்லாம் இருந்த பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொற்று வந்து உச்சகட்டத்துல மதுரையில இப்போ குறைஞ்சு குறைந்து வந்திருக்கின்றது. அந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு வாரங்கள் மூன்று வாரங்களுக்கு முன்னாடி ஆஹ் இந்த தொற்று நிறைய ஏற்படும் பொழுது நம்ம படுக்கை வசதிகள் கூட கிடைப்பதற்கு வந்து சிரமமா இருக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம வந்து பார்த்தோம். அந்த நேரத்துல ஆக்சிஜன் காரிடார் ஆம்புலன்ஸ் வந்து வெயிட் பண்ணாம ஒரு ஆக்சிஜன் பொருத்தப்பட்ட ஆக்சிஜன் சிலிண்டர் பொருத்தப்பட்ட ஸ்ட்ரெச்சர்ஸ் ஆக்சிஜன் காரிடார் வந்து அமைக்கப்பட்டது. கொரோனா ஃப்ரீ மதுரை இனிஷியேட்டிவ்ல அது ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு இனிஷியேட்டிவ், இன்னோவேஷன் இன்னோவேட்டிவ் இனிஷியேட்டிவ் நம்ம சொல்லலாம். ஸோ அந்த இது வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்ல இருந்து வந்த உடனே பேஷண்ட் வந்து வெயிட் பண்ணாமல் இமீடியட்டா ஒரு ஆக்சிஜன் வசதியுள்ள ஸ்ட்ரெச்சருக்கு வந்து உடனே நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அவங்க வந்து அந்த ஸ்ட்ரெச்சர்லேயே வந்து பேஷண்ட் வந்து டாக்டர் நர்ஸு வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த பேஷண்ட்டை வந்து ட்ரையாஜ் பண்ணிட்டு இவரை வந்து அவருடைய கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆக்சிஜன் பெட்டுக்கு போகணுமா இல்லை வந்து ஐசியூக்கு போகணுமா அந்த மாதிரி வந்து ஒரு டிசிஷன் எடுத்து ஒரு அந்த அந்த ஸ்ட்ரெச்சரே வந்து நேராக அந்த ஆக்சிஜனோடவே அந்த பெட்டுக்கு அந்த வார்டுக்கு போகக்கூடிய அளவில் வந்து அந்த ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உபயோகமாக இருந்தது. ஸோ ஐடியா மட்டும் இல்லை, அந்த ஐடியா வந்து உடனடியாக வந்து அந்த ஒர்க் ஷாப்ல கொடுத்து அந்த டிசைன் பண்ணி அந்த சிலிண்டரை வந்து அதிலேயே பொருத்துற மாதிரி பண்ணி அந்த சிலிண்டர்ல இருந்து பேஷண்ட்ஸுக்கு வரக்கூடிய அந்த ஆக்சிஜன் வரக்கூடிய அந்த அக்சசரிஸ் அதையும் ஹியூமிடிஃபையர் முதலான ஃப்ளோ மீட்டர் ஹியூமிடிஃபையர் ரெடி பண்ணி அதுல இந்த சிலிண்டர் கிடைத்த விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். இந்த சிலிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் வந்து தட்டுப்பாடாக இருக்கும் பொழுது இண்டஸ்ட்ரியல் ஆக்சிஜன் சிலிண்டரை வாங்கி அதை கிளீன் பண்ணி அந்த மத்திய அரசுடைய வழிகாட்டுதல் படி அதை கிளீன் பண்ணி அதை வந்து மெடிக்கல் ஆக்சிஜன் சிலிண்டரை மாற்றி அந்த சிலிண்டரும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட சிலிண்டர்ஸ் வந்து இங்கே மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் ஆக்சிஜன் கம்மியாக தேவைப்படக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் நாலு லிட்டர் பர் மினிட் அந்த மாதிரி தேவைப்படக்கூடிய பேஷண்ட்ஸும் மெயினான ஆக்சிஜன் பெட்டை வந்து ஆக்குபை பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து ஆக்சிஜன் தேவைப்படுற பேஷண்ட்டை வந்து நான் ஆக்சிஜன் பெட்டுக்கு அனுப்ப அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர்ஸும் இந்த சிலிண்டர்ஸும் கொடுத்த உடனே ஸ்டெப் டவுன் வார்டுன்னு ஒரு நூறு பெட்டு நூற்றம்பது பெட்டு போட்ட உடனே அந்த குறைவான டிஸ்சார்ஜுக்கு முன்னாடி குறைவான ஆக்சிஜன் தேவைப்படுறவங்களை வந்து அந்த மெயின் ஆக்சிஜன் பெட்ல இருந்து ஷிஃப்ட் பண்ணும் பொழுது ஒரு உடனடியாக ஒரு நூறு இரநூறு ஆக்சிஜன் பெட்ஸ் வந்து கூடுதலா வந்து பேஷண்ட்ஸ்க்கு வந்து கிடைத்தது. இந்த ரெண்டு இனிஷியேட்டிவ் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு இனிஷியேட்டிவ். அதுக்கப்புறம் இப்போ வந்து வாலண்டியர்ஸ், தன்னார்வ அந்த ஆன்டிபாடிஸ் இருக்கிறவங்க, ஹெல்த்தியா இருக்கிறவங்க, யங்கா இருக்கிறவங்க, வேக்சின் போட்டுக்கிட்டாங்க, அந்த மாதிரி வாலண்டியர்ஸ் லிஸ்ட்டும் வந்து ஒரு தயாராகி கொண்டிருக்கின்றது. ஸோ அவர்களுக்கு ஒரு ஹெல்த் செக்அப் கொடுத்துட்டு அவங்க வந்து எந்த இடத்துல ரெட் ஜோன்ல, பேக்ரவுண்ட்ல இந்த மாதிரி வந்துட்டு ஒர்க் பண்றதுக்கு உண்டான வாலண்டியர்ஸும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஆக்சிஜன் பிளான்ட்டு, நம்ம வந்து கால் சென்டர் பப்ளிக் வந்துட்டு ஒரு சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங், டெலி கன்சல்டேஷன், இந்த மாதிரி பல்வேறு உதவிகளை வந்து இந்த அதே மாதிரி இம்யூனைசேஷனுக்கு வந்து ஒரு ஆப் டெவலப் பண்ணி இந்த கூட்டம் இல்லாமல் முறைப்படி வந்துட்டு அந்த முதல் நாள் பதிஞ்சு எந்த ஆரம்ப சுகாதார நிலையத்துல நான் ஊசி போட்டுக்கிறேன், நான் ராஜாஜி அரசு மருத்துவமனையில போட்டுக்கிறேன்னா அந்த மாதிரி வந்து பதிந்து எஸ்எம்எஸ் வந்துட்டு அந்த பேஷண்ட்ஸ்க்கு வந்த உடனே கூட்டம் இல்லாம அவங்க அவங்களுக்கு அலாட் பண்ண டைம்ல வந்து வேக்சின் போட்டுட்டு போற மாதிரி இன்னும் நம்ம நிறைய பேருக்கு மாவட்டத்துல வந்து வேக்சின் போட வேண்டியது இருக்கு. ஸோ அதுக்குண்டான ஆப்பும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கொரோனா ஃப்ரீ மதுரை இனிஷியேட்டிவ் வந்து தயார்படுத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து பலவேறு முயற்சிகளை வந்து மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து சிஎஃப்எம் வந்து செய்து கொண்டிருக்கின்றது. இதே போல மற்ற மாவட்டங்களுக்கும் அவங்க தேவையான அந்த சாஃப்ட்வேர், அந்த மதுரை, கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையா வச்சு அவங்க தூத்துக்குடி, திருச்சி இது மாதிரி மற்ற கேட்கக்கூடிய மற்ற மாவட்டங்களுக்கும் உதவி செய்யக்கூடிய அந்த ஒரு முன்முயற்சியை வந்து சிஎஃப்எம் எடுத்திருக்கின்றது.